ஓகே.
ப்ரோ, இது மூலமா உங்களுக்கு கிடைச்ச விஷயம் என்ன ப்ரோ? இந்த படம் மூலமா உங்களுக்கு என்ன கிடைச்சது?
படம் மூலியமா எப்படி சொல்கிறது ப்ரோ?
ஏன்னா வந்து பெண்களுக்கான படம் இல்லையா, அது ஆண்களுக்கு என்ன கிடைச்சது?
ஆமாம்
இந்த மாதிரி நம்ம மாறணும்ன்ற இது
ஆமாம், நம்மளுக்குன்னு ஒருத்தி வருவாள்ல, அவள் லைஃப்பில் என்ன நான் மிஸ் பண்ணாலும் எல்லாமே நம்ம அவளுக்காக செய்யணும்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகுது.
இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம்.
இதோ நான் லவ் பண்ணுற பொண்ணு இங்கே தான் இருக்கா, அவள் எல்லாமே அவளுக்காக தான். அவள் ஆசைப்பட்டதுனால தான் வந்தேனே இந்த மூவிக்கு. மொதல்
கண்ணகி படம் பார்த்துட்டு வரேன். படம் வந்து எமோஷ்னலாக சூப்பராக இருக்குது, எமோஷ்னலாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் அந்த செகண்ட் ஹாஃப் பயங்கரமாக இருக்குது. எங்கேயுமே லேக் தெரியல. நாலு பெண்களோட ஒரு கதை தான். அந்த நாலு பெண்களோட கதை, அவங்க என்ன எந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே டாட் வைக்காதீங்க, கமா போட்டு நீங்கள் மட்டும் போயிட்டே இருங்க. உங்களுக்கு சமுதாயத்தில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க உங்களை, அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்ற சொல்கிற ஒரு கதை தான். யங்ஸ்டர்ஸ் பார்க்க வேண்டிய படம். முக்கியமாக இந்த குடும்பங்கள் கொண்டாட வெற்றி கிடையாது, யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி படத்தை தான் சப்போர்ட் பண்ணோம். செமையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எம் அந்த இது மியூசிக் வந்து சூப்பராக இருக்குது. பே பிஜிஎம்லாம் பிச்சு உதந்துருக்காங்க. எமோஷனலாக ரொம்ப அட்டாச் ஆன ஒரு ஃபிலிம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், தேட்டரில் வந்து பார்க்க வேண்டிய படம்.
ஒரு நல்ல ஒரு துவக்கம் வந்து ஒரு மோசமான முடிவுலேருந்து தான் ஆரம்பிக்கும். சில பேர் அந்த முடிவுக்கு போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்றது போயிடுறாங்க. இல்லைனா வந்து ஆண்களாலேயோ சமுதாயத்தினாலேயோ கொஞ்சம் ஏமாற்றப்படும் போது, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகாமல் ஏமாற்றப்படும் போது ஒட்டுமொத்தமாகவே ஆண் சமுதாயம் இப்படி தான், ஆண்கள் இப்படி தான் இருப்பாங்க, சமுதாயம் இப்படி தான் இருக்கும், எல்லாருமே நம்மளை ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் லாஸ்ட்டில் கிளைமேக்ஸில் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி இருக்குது அந்த கேரக்டருக்கு.
இந்த படம் இதுக்கு முன்னாடி வந்திருக்க உமன் சென்ட்ரிக் படத்துல இருந்து இது எந்த அளவுக்கு வேறுபட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து பொதுவாக ஒரே ஒரு இடத்த மட்டும் தாக்குற மாதிரி இருக்கும், இல்லை இவங்க தான் இப்படி, இவங்களுக்கு எதிராக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது யாருமே வந்து இந்த படத்தில் வந்து தப்பாக காமிக்கல, யாருமே வந்து நெகட்டிவாக போர்ட்ரே பண்ணல. ஒருத்தரை வந்து ஒரு ஒரு உயர் ஜாதியை வந்து இது பண்ணிட்டு தாழ்ந்த ஜாதி அந்த மாதிரியெல்லாம் எங்கேயுமே இங்கே ஒரு டிஸ்கிரிமினேஷனை காமிக்கல. இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்ற மாதிரிலாம் காமிக்கல. சுச்சுவேஷன் அப்படி அமையுது ஒரு ஒருத்தருக்கும். ஸோ அதனால எந்த கேரக்டருமே இதை தப்பாக காமிக்காமல் நெகட்டிவாக காமிச்சதே, நெகட்டிவாக காமிக்காமல் பாசிட்டிவாக காமிச்சதே ஒரு நல்ல விஷயம் தான்.
இந்த பூமர் மாதிரி பழசையே வந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அதே போட்டு மின்னிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் தாண்டி உடச்சி இப்போது ஒரு ஃபிலிம் கூட நான் பார்த்தேன், ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு பேஸ்ட் ஒன்று. அந்த பொண்ணு வந்து உள்ளே வந்துட்டு அவங்களுக்கு வந்து பீரு, அதாவது வயசுக்கு வந்துடுவாங்க. அந்த பொண்ணு கோயிலுக்குள்ளே வயசுக்கு வந்துடுவாங்க. ஸோ இது இது இந்த மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க இதில். அது எப்படின்னா, அந்த பொண்ணு வந்து கல்யாண மேடைக்கு போகிறப்போ இந்த பொண்ணுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்துடும். அதெல்லாம் தாண்டி அவங்க கூட்டு போய் கல்யாணம் பண்ண வச்சுருவாங்க. இதெல்லாம் உடைக்கிறாங்க அவங்க. நல்லா இருக்கு. சோஷியல் மெசேஜ் நிறையா கொடுத்துருக்காங்க.
பெண்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றத்துக்காக அவங்க எவ்வளோ அடிபட்டு இது பட்டு நம்ம மேலே வராங்க. பட இந்த படத்து மூலிமா அவங்க சொல்லியிருக்காங்க பெண்களோட லைஃப் பற்றி. இதோ சிஸ்டரும் ஒரு பெண் தான், அவங்களுக்கு தெரியும். அது மூலிமா அவங்க ஆசைப்பட்டது நடக்குது. அதுதான் மெயினாக.
என்ன மெசேஜ் ப்ரோ?
கண்ணகின்னு ஏன் பேர் வச்சுறாங்க?
அது அவ்வளோ நான் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கல. பார்த்தேன் பார்த்த மெயின் கான்செப்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்ணகின்னு ஏன்னு வச்சாங்கன்னா டேரக்டர் தான் கேட்கணும்.
நாலு கதை சொல்லிருக்காங்க நாங்கல்ல, அதுல எந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
நான் லாஸ்ட்டு லாஸ்ட்டு கதை. அது இல்லாமல் மெயினாக எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச சீன்னா அவங்க ஆசைப்பட்டாங்க, கலெக்டர் ஆனாங்க லாஸ்ட்டில். அந்த அட்வொகேட்டு அந்த சீன்லாம் கொஞ்சம் பார்த்தேன். இதோ இங்கே இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க, பார்த்தேன்.
ஆண்களை ஏதாவது தப்பா சொல்ற மாதிரி இருக்கா?
இல்லை, அப்படிலாம் இல்லையே. அவங்க இருக்கிறத படம் மூலியமாக வெளியே காட்டுறாங்களே தவிர இதில் ஆண் பெண்லாம் எதுவுமே இல்லை. அது காட்டுறதுக்கு எதுவும் இல்லை. அவங்க மேரேஜுக்கு முன்னாடி ப்ரெக்னென்ட்டாக அதெல்லாம் இயல்பு தானே. ஏன்னா இப்போ இருக்கு எல்லாமே நடக்கிறது தானே சொசைட்டியில், அதெல்லாம் தப்பு இல்லை.
ஃபேமிலியா படம் பார்க்க
ஃபேமிலி கண்டிப்பாக பார்ப்பாங்க. பெண்கள்லாம் வந்தால் கண்டிப்பாக ஃபேமிலியாக பார்ப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.